அண்மை செய்தி. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரத்தில் 2 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுப்பெறும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வருகின்ற 30ஆம் தேதி கரையை கடக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. காரைக்கால் மற்றும் மாமல்லபுரம் இடையே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து 30ஆம் தேதி கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கும் போது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். புயல் சின்னம் சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கில் 480 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரத்தில் 2 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது புயலாக வலுப்பெறுவதற்கான ஒரு சாதகமான சூழல் என்பது தற்பொழுது வரை தென்படவில்லை. தொடர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நகரும் வேகம் என்பது முற்றிலுமாக குறைந்து அவ்வப்போது 2 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 3 கிலோமீட்டர் வேகத்தில தான் கடந்த 6 மணி நேரத்திற்கு மேலாக நகர்ந்து வருகிறது. முற்றிலுமாக நகர முடியாத ஒரு சூழல் என்பது வங்கக்கடல்ல நிலவி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில அடுத்த 12 மணி நேரத்திற்குள்ள புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில சுமார் 480 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருந்து தென்கிழக்கு திசையில் 380 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கு திசையில் 410 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டிருக்கிறது. இது புயலாக வலுவடைந்தாலும் கரையை கடக்கும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும். ஒரு 30ஆம் தேதி காலை புதுச்சேரிக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே, அதாவது காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கரையை கடக்கும் பொழுது மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு 9 துறைமுகங்கள்ல 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு என்பது ஏற்றப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இன்று இரவு மழை படிப்படியாக தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் காற்றின் அடுக்குகளை பல்வேறு அடுக்குகள்ல இந்த புயல், அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறுவதற்கான ஒரு சாதகமான சூழல் என்பது நிலவாமல் இருக்கிறது. ஏனென்றால் பூமத்திய ரேகையிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று ஒருபுறம், மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து வரக்கூடிய மற்றொரு நீராவி காற்று, அதே போல வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய இந்த குளிர்காற்று, இந்த மூன்று காற்றும் சந்திக்கக்கூடிய இடங்கள்ல மட்டுமே மழை ஏற்படுவது. அதனால புயலாக வலுப்பெறுவதற்கான ஒரு சாதகமான சூழல் என்பது தற்பொழுது வரை நிலவவில்லை. ஏனென்றால் நேற்று 5:30 மணிக்குள்ள புயலாக வலுப்பெறும் என்று தெரிவித்த நிலையில தொடர்ந்து புயலாக வலுப்பெறுவதில் தாமதம் ஏற்படுகிறது. அடுத்த 12 மணி நேரத்துல புயலாக வலுப்பெற்றாலும் சிறிது நேரத்துல மீண்டும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தமிழ்நாட்டு நிலப்பரப்பை நோக்கி வரும்பொழுது செயலிழந்து கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிவண்ணன்.